Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிஎஸ்கே பஞ்சாப் கூட சேப்பாக்கில் நடந்த மேட்ச் கேவலமாக தோத்துட்டாங்க. ஆனால் மறுபடியும் சிஎஸ்கே பஞ்சாப் கூட தரம்சாலால நடந்த மேட்சை சிஎஸ்கே பக்காவாக ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம சிஎஸ்கே பஞ்சாபோட செகண்ட் மேட்ச் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த வீடியோட கடைசியில் இன்னைக்கான மேட்ச் பற்றின கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே பஞ்சாப் கூட இந்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடும் போது தோத்துட்டாங்க. ஏன்னா முக்கியமான ரீசன் வந்து ஒரு வீடியோல உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல அனுப்புறேன். ஷர்துல் தாக்கூர்ன்ற ஒரு ஏலியன் வந்து ஒரு பால்ல ஒன்பது ரன் தந்தாருங்க. அது முடியுமாங்க? அது வந்து ரொம்ப ரேரா நடக்கும். ஏன் நடந்ததே இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். ஷர்துல் தாக்கூர் அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காருங்க. அந்த மாதிரி ஒரு பவுலிங் போட்டதுனாலதான் பஞ்சாப் வந்து ஈஸியா அந்த ஸ்கோர் வந்து சேஸ் பண்ணி அடிச்சாங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்லயும் சிஎஸ்கே வந்து ஸ்டார்டிங் வந்து சூப்பரா ஸ்டார்ட் பண்ணாங்க. ருத்ராஜ் வந்து சூப்பரா ஸ்டார்ட் பண்ணாரு. ரஹானே வந்து ஃபார்ம் இல்லை, அவர் ஒரு பத்து ரன்குள்ள மடங்கிட்டாரு. அதுக்கப்புறம் டேரில் மிச்சலும் ருத்ராஜ் கைக்வாடும் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அதுக்கப்புறம் விக்கெட் விழ சிவம் டூபேவும் தோனி ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பாலே டக் அவுட் ஆனாங்க. இந்த மேட்ச்ல அது தாங்க என்னால நம்ப முடியல. ஆனா இதை நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? சிவம் டூபேவும் எம் எஸ் தோனியும் செம்மையா பேட்டிங் பண்ண மேட்ச்லாம் தோத்துருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மொக்கையா விளையாண்ட மேட்ச் எல்லாம் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் சிஎஸ்கேனா எந்த டீம், எந்த லெவல் டீம்னு இங்க இருக்கிற எல்லா வியூவர்ஸ், அதாவது இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மேட்ச் சிஎஸ்கேல தோனியும் சிவம் துபேவும் ஒழுங்கா விளையாடல, ரெண்டு பேரும் டக் அவுட் ஆயிட்டாங்க. மற்ற பிளேயர்ஸும் லைட்டா தான் அடிச்சாங்க. ஸோ இந்த மேட்ச்ல சிஎஸ்கேயோட ஸ்கோர் ஒன் சிக்ஸ்டி செவன். போன மேட்ச்ல அடிச்ச அதே ஸ்கோர் தான். ஆனா போன மேட்ச்க்கும் இந்த மேட்ச்க்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்னன்னா, சிஎஸ்கே போன மேட்ச்ல ஸ்டார்டிங்லேயே விக்கெட் எடுக்கல. இந்த மேட்ச்ல சிஎஸ்கே ஸ்டார்டிங்லேயே விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. தேஷ்பாண்டே ஒரு ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்தாருங்க. அதுதாங்க இருக்கிற ஷாக்கிங்கான நியூஸ். அதே சமயம் நீங்க சிஎஸ்கே பேட்டிங்ல பாத்துருப்பீங்கன்னா, ஷர்துல் தாக்கூர் பேட்டிங் பண்ணாருங்க. அவர் லைட்டா ஃபோர் அடிச்சாரு. ஆனா ஜடேஜாவோட பேட்டிங் அந்த மேட்ச்ல சூப்பருங்க. அவர் வந்து அந்த மேட்ச்ல அவர் மெயின் ரோல் வந்து கரெக்டா பக்காவா பண்ணி கொஞ்சம் ஒரு சிஎஸ்கேக்கு ஒரு டீசென்டான, அதாவது ஒன் ஃபிஃப்டிக்கு மேல ஒரு ஸ்கோர் தந்தாருங்க. அதே சமயம் பவுலிங்லும் ஜடேஜா வந்து ஒரு மூணு நாலு விக்கெட்ஸ் எடுத்தாருங்க. அதுலயும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். இந்த மேன் இந்த மேட்சோட மேன் ஆஃப் the மேட்சும் ஜடேஜாக்கு தாங்க வந்துச்சு. அதே சமயம் நீங்க பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு ரெண்டு மூணு ஓவர் லைட்டா அடிச்சாங்க. அதே சமயம் விக்கெட் அதுக்கப்புறம் விட ஆரம்பிச்சாங்க. தேஷ்பாண்டே ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்தாருங்க. ஸோ இது இதை வச்சு நம்ம என்ன பார்க்கலாம்னா, போன வருஷத்தோட தேஷ்பாண்டே வந்து இந்த வருஷம் செம்மையா இம்ப்ரூவ் ஆயிருக்காருங்க. பத்திரனாவும் போன வருஷத்தோட இந்த வருஷம் சூப்பரா இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. அதுவும் இந்த மேட்ச்ல சிமர்ஜித்னு புதுசா ஒரு பிளேயர் விளையாடிருக்காருங்க. அவர் வந்து சூப்பரா பவுலிங் போட்டிருக்காருங்க. ஸோ சிஎஸ்கே வந்து இந்த மேட்ச்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதனாலதான் இந்த மேட்ச் ஜெயிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி சிவம் துபே, எம் எஸ் தோனி இவங்க ரெண்டு பேரும் இந்த மேட்ச்ல ஒழுங்காவே விளையாடல. ஸோ அதனாலதான் இந்த மேட்ச்ல வந்து சிஎஸ்கே ஜெயிச்சாங்கன்னு இன்னொரு வகையில நான் நம்புறேன். பஞ்சாப்ல இருந்து ராகுல் சஹர் தாங்க சூப்பரா பவுலிங் போட்டாரு. அவர் வந்து பக்காவா பவுலிங் போட்டு மூணு நாலு விக்கெட் எடுத்தாருங்க. அதே சமயம் ஹர்ஷல் பட்டேல் கண்டினியூவா, அதாவது சிவம் துபே அப்புறம் எம் எஸ் தோனி ரெண்டு பேரோட விக்கெட்டும் கண்டினியூவா ஃபர்ஸ்ட் பால்ல எடுத்தாருங்க. ஸோ ஹர்ஷல் பட்டேலும் சூப்பரா பவுலிங் போட்டாரு, ராகுல் சஹரும் போட்டாருங்க. அதே சமயம் சிஎஸ்கே பவுலிங்ல வந்து கொஞ்சம் ரன்ஸ் தந்தாங்க. அதே சமயம் விக்கெட் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்ததுனால கடைசி ஒரு பேட்ஸ்மேனுக்கு ரொம்ப ப்ரெஷரா இருந்துச்சு. அவங்களும் லைட்டா அடிச்சாங்க. ராகுல் சஹர், ஹர்ஷல் பட்டேல்லாம் லைட்டா அடிச்சாங்க. ஆனாலும் சிஎஸ்கே வந்து அந்த மேட்ச் வந்து இருபத்தெட்டு ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்கங்க. அதாவது ரொம்ப நாள் கழிச்சு வந்து சிஎஸ்கேல இருந்து ஒரு மெயின் பிளேயர்ஸ் மொக்கையா விளையாடி ஜெயிச்ச மேட்ச் இதுதாங்க. இந்த மாதிரி மேட்ச் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆக்சுவலி இந்த மேட்ச் நான் சிஎஸ்கே தோக்குன்னு நினைச்சேன். ஏன்னா இவங்க போன மேட்ச் ஒன் சிக்ஸ்டி எயிட் அடிச்சு இவங்க இப்படி அடிச்சாங்கன்னா, இப்போ புது பிளேயர்ஸ், அதாவது நாமளும் அவ்வளோ பார்த்துருக்க மாட்டோம், அவங்களுக்கும் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்காது இந்த பிச்சிலலாம். ஸோ அந்த மாதிரி பிளேயர்ஸ் இவங்க உள்ள கொண்டு வராங்களே, இந்த மேட்ச் கன்ஃபார்ம் தோத்துருவாங்கன்னு நான் நினைச்சா, புதுசாக வந்த பிளேயர்ஸ் அதாவது கிளீசன், சிமர்ஜித் இவங்க ரெண்டு பேரும் ரன்ஸ் கொடுத்தாலுமே சூப்பரா பவுலிங் போட்டாங்க. ஸோ நான் வந்து ஆக்சுவலி சிமர்ஜித், கிளீசன் வந்து இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா போடும்போது நான் ஷாக் ஆனேன். இவங்க ரெண்டு பேரும் பவுண்டரி கம்மியாக தான் கொடுக்குறாங்க, ஆனாலும் பரவாயில்ல நல்லா தான் போடுறாங்க. ஸோ சிஎஸ்கே டீம்ல இந்த சேஞ்சஸ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டான சேஞ்சஸா இருக்கும். இனிமேல் சிஎஸ்கே வர மேட்ச் வந்து சேஞ்சஸ் நிறைய பண்ணாம இந்த ஒரு அண்டர் லெவன் வச்சிருந்தாங்கன்னா சிஎஸ்கே வந்து ஒரு ஃபைனல்ஸ் போய் கப் அடிக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஃபைனல்ஸ்ல போனா நீங்க கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும். ஆனா இந்த மேட்ச் வந்து சிஎஸ்கே வந்து தோக்க வேண்டிய மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதே சமயம் சிஎஸ்கே ஜெயிக்க வேண்டிய மேட்ச் எல்லாம் தோத்துருக்காங்க. நீங்க போய் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லக்னோ கூட ஜெயிக்க வேண்டிய மேட்ச்ல அவங்க தோத்துருக்காங்க, இந்த மேட்ச் தோக்க வேண்டிய மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ஓகேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கான மேட்ச் பத்தி பார்ப்போம். இன்னைக்கான மேட்ச் எப்படின்னா ரெண்டு ஜாம்பவான் விக்கெட் கீப்பர்ஸ், பேட்ஸ்மேன்ஸ், ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ், அதே சமயம் பயங்கரமான கிரிக்கெட்டர்ஸ். வேற யாருங்க? சஞ்சு சாம்சன் விசஸ் ரிஷப் பந்த், அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் விசஸ் டெல்லி கேபிட்டல்ஸ். ரெண்டு பேரும் சலிச்சவங்க இல்லைங்க, ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்ங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து ஒரு பெரிய ஹை ஸ்கோரிங் மேட்சா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேங்க. ஸோ நான் எப்படி நினைக்கிறேன்னா, டெல்லி கேபிட்டல்ஸோட கேப்டன் ரிஷப் பந்துங்க. அவரை பத்தி சொல்லவே வேணாங்க. அவர் வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து இவ்வளோ ஈஸியா அப்புறம் சீக்கிரமா ரெக்கவரி ஆகி வந்தாருங்க. அவரோட மென்டல் ஸ்ட்ரென்த் அப்புறம் மென்டல் பவர் இதை பார்த்து அப்புறம் ஒரு மே ஸ்போர்ட்ஸ் மேல இருக்கிற டெடிகேஷனுங்க. இந்த மூணு இதுவும் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமா இருக்குங்க. இவரை பார்த்து இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் கத்துக்கினாங்கன்னா ஃபியூச்சர்லாம் பிரைட் ஆகுங்க.
ரிஷப் பந்த்க்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற டெடிகேஷனால ஒரு பெரிய ஆக்சிடென்ட்லேயே வந்திருக்காருன்னா பெரிய விஷயங்க. அதே சமயம் அவர் முன்னாடி இருந்த ஒரு பவர் அதோட நாலு மடங்கு பயங்கரமா இப்போ வந்து பேட்டிங் விக்கெட் கீப்பிங் பண்றாங்க. ஏன் சிஎஸ்கே கூட மேட்ச் நடக்கும்போது சிஎஸ்கே ஒவ்வொரு பேட்ஸ்மேனோட பலவீனம் எடுத்து பக்காவா அந்த மேட்ச் வந்து ரிஷப் பந்த் வந்து ஜெயிச்சு கொடுத்தாருங்க டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு. ஸோ இதை வச்சு நம்ம என்ன கத்துக்க முடியும்னா, ஒரு மனுஷனோட மென்டல் பவர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப ஷைன் அப்புறம் ரைஸ் ஆவான் நம்மளால பார்க்க முடியுங்க. டெல்லி கேபிட்டல்ஸ்ல சொன்ன வரைக்கும் கலீல் அகமது இருக்காரு, இஷாந்த் சர்மா இருக்காரு. இந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பவர் பிளேல நல்லா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சிஎஸ்கே மேட்ச்லயே இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே சமயம் ஸ்பின் பார்க்க போனோம்னா அக்ஷர் பட்டேல் அப்புறம் குல்தீப் யாதவ்லாம் இருக்காங்கங்க. குல்தீப் யாதவ் ஒருத்தர் இருந்தாலே போதும், மேட்ச் ஃபுல்லா முடிச்சிருவாரு. அக்ஷர் பட்டேலும் லைட்டா சப்போர்ட் பண்ணி அவரும் மேட்ச் முடிப்பாருங்க. அதே சமயம் நீங்க பேட்டிங்லாம் போனீங்கன்னா பயங்கரமா இருக்காங்க. David Warner, Mitchell Marsh, Rishabh Pant அப்படி எல்லாம் இருக்காங்க. அதே சமயம் அக்ஷர் பட்டேல். ஸோ இவங்கெல்லாம் அதுவும் ஃப்ரேசர் மெக்கர்க் அவர் வந்து ஓப்பனிங்ல பயங்கரமா பண்ணிட்டு இருக்காருங்க. ஃபேஸ் ஃப்ரேசர் மெக்கர்க்லாம் அவர் வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்துல ரன்ஸ் அடிக்கிறாருங்க. நீங்க பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ டெல்லியோட பவுலிங்கும் பேட்டிங்கும் வந்து சலிச்சது இல்லைங்க. சூப்பரா தான் பவுலிங்கும் பண்றாங்க, பேட்டிங்கும் பண்றாங்க, ஃபீல்டிங்கும் சூப்பரா பண்றாங்க. ரிஷப் பந்த் வந்து கரெக்டா அந்தந்த இடத்துல அந்தந்த பேட்ஸ்மேன் தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஃபீல்டர்ஸ்லாம் வைக்கிறாருங்க. அதே சமயம் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல சொல்லவே வேணாங்க. இந்த ஐபிஎல்லே மோஸ்ட் விக்கெட்ஸ் எடுத்த பவுலர் ராஜஸ்தான்ல தான் இருக்காங்க. வேற யாரு, நம்ம லெக் ஸ்பின்னர் யுஸ்வேந்திர சஹல் தான். அதே சமயம் ராஜஸ்தான் பவுலிங்ல சந்தீப் சர்மா இருக்காரு, ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு. அதே சமயம் புதுசா நாண்ட்ரே பர்கர் வந்திருக்காரு. நீங்க இந்தியா டூர் ஆஃப் சவுத் ஆப்பிரிக்கால பாத்துருந்தீங்கன்னா நாண்ட்ரே பர்கர் வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாருங்க. அவரும் இருக்காருங்க. பேட்டிங்ல Sanju Samson, Jos Buttler, S S Jaiswal, Shimron Hetmyer, அப்புறம் த்ருவ் ஜுரேல், இன்னும் நிறைய பேர் சொல்லலாம், ரியான் பராக், இவங்க எல்லாமே பேட்டிங் வந்து ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்ச்க்கான மோஸ்ட் பாசிபிலிட்டிஸ் தருவாங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி நான் நினைக்கிறேன்னா, ராஜஸ்தானும் இழிச்சவங்க இல்லை, டெல்லி கேபிட்டல்ஸும் இழிச்சவங்க இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டாங்கன்னா இந்த மேட்ச் பயங்கரமா இருக்கும். ஆடியன்ஸும் வந்து பயங்கரமா ஒரு என்டர்டெய்னிங்கான மேட்ச் அப்புறம் த்ரில்லிங்கான மேட்சா இருக்கும் நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் டேபிள்குள்ள போகலாம். ராஜஸ்தான் வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்கங்க. அதே சமயம் டெல்லி வந்து சிக்ஸ்த் பிளேஸ் இருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல டெல்லி ஜெயிக்கணுங்க. ஏன்னா டெல்லி வந்து சிக்ஸ்த் பிளேஸ்ல தான் இருக்காங்க. அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும், ரிஷப் பந்த் வந்துட்டாரு, ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ்னா என்னன்னு அவங்க ப்ரூவ் பண்ண அவங்க இதுக்கு அடுத்த வர மேட்ச்ல அவங்க ஜெயிக்கணுங்க. ஜெயிச்சு ஜெயிச்சு அவங்க பாயிண்ட்ஸ் டேபிள் ஒரு ஃபைனல்ஸ் அடிச்சாங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக்கா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு தடவை ஃபைனல்ஸ் வந்து தோத்துருக்காங்க. ஸோ இந்த தடவை அவங்க ஃபைனல்ஸ் வந்து ஜெயிச்சாங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ்னு ஒரு தனி ஒரு பேர் வருங்க.
அதே சமயம் இந்த மேட்ச்ல யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு டெல்லி தாங்க. ஏன்னா டெல்லியோட ஓப்பனர்ஸ் வந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் பவர் பிளே பவுலர்ஸும் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெல்லி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ், அதாவது டெல்லி வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்புறம் செகண்ட் ஹாஃப் ரெண்டு இதுலுமே அவங்க மேக்ஸிமைஸ் பண்ணாங்கன்னா ராஜஸ்தான் வந்து தோக்கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்க இந்த மேட்ச்ல யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்க. இது அதாவது இந்த ஐபிஎல் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐபிஎல் பத்தி நிறைய நியூஸ்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.